அனைவருக்கும் காலை வணக்கம். திங்கள் கிழமை டிசம்பர் இருபத்தி மூன்று. இந்தி இலக்கிய படைப்பாளி விடுதலை வீரர் ராம்விருக்-ஷ பேனிபுரி, பானிபுரின்னு வாசிச்சிடக்கூடாது. இந்தி இலக்கிய படைப்பாளியும் சுதந்திர போராட்ட வீரருமான ராம்விருக்-ஷ பேனிபுரி பீகார் மாநிலம் முஷாபர் முஷாபர்பூர் மாவட்டத்தில் உள்ள பேனிபூர் கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொம்போதில் பிறந்தார். இந்த வருஷம்தான் பல தமிழகத்தில் நிகழ்வுகள், முக்கியமான கொலைகள், தூக்கிலிடுதல் தூக்கிலிடுதல் நிகழ்வுகள்லாம் நடைபெறும். அந்த மருது சகோதரர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன், பிற ஊமைத்துரை, இந்த மாதிரி இதெல்லாம் அந்த வருஷத்தை தொடர்பு படுத்தி பாருங்கள். நீங்கள் தான் படிச்சு பார்க்கணும். பீகார் மாநிலம் முசாபர்பூர் கிராம மாவட்டத்தில் பேனிபூர் கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பதில் பிறந்தார். கிராம பாடசாலையில் ஆரம்ப கல்வி பயின்றார். இளம் வயது முதலே எழுதுவதில் அதிக ஆர்வம் கொண்டிருந்தார். பள்ளி படிப்பு முடிந்ததும் முசாபர்பூர் கல்லூரியில் சேர்ந்தார். ரவுலட் சட்டத்தை எதிர்த்து மகாத்மா காந்தி ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கியிருந்த நேரம் அது. காந்திஜியின் அறைகூவலை ஏற்று கல்லூரி படிப்பை துறந்தார். விடுதலை இயக்கத்தில் இணைந்தார். ஜெயபிரகாஷ் நாராயணனின் நெருங்கிய சகாவாக இருந்தவர். வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தின் போது ஹசாரிபாக் சிறையிலிருந்து அவர் தப்பிச் செல்ல துணை நின்றார். யாரு? ஜெயபிரகாஷ் நாராயணன். பின்னாளில் அவரது வாழ்க்கை வரலாற்றை எழுதினார். சிறந்த பேச்சாளர். இவரது பேச்சு செயல் அனைத்திலும் தேசிய உணர்வு நிறைந்திருக்கும். ஆங்கில ஆட்சியை கண்டித்து புரட்சிகரமான கட்டுரைகள், நாடகங்களை எழுதி கொண்டே இருப்பார். இதனால் அடிக்கடி கைது செய்யப்பட்டார். போராட்டங்களில் கலந்து கொண்டு பலமுறை சிறை சென்றார். சுமார் எட்டு ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்தார். சிறையில் இருக்கும்போது மக்களிடம் சுதந்திர கனலை மூட்டி சுதந்திர கனலை மூட்டும் படைப்புகளை எழுதுவார். விடுதலையாகி வெளியே வரும்போது மூன்று நான்கு புத்தகங்களின் கையெழுத்து பிரதிகளுடன் வருவார். அவை தற்போதும் இந்தி இலக்கியத்தின் பொக்கிஷங்களாக போற்றப்படுகின்றன. இவரது பெரும்பாலான படைப்புகள் சிறையில் இருந்தபொழுது எழுதப்பட்டவை. பதிதோங்கே தேஷ்மே மற்றும் அம்பபாலி உள்ளிட்ட நாவல்கள், மாட்டி கி மூர்தே கதை தொகுப்பு, சிதா கே ஃபூல் மற்றும் லால்தாரா மற்றும் கைதி கி பத்னி மற்றும் கெஹு அவுர் குலாப் உள்ளிட்ட கட்டுரைகள், சீதா கி மான், சங்கமித்ரா, அமர்ஜோதி, சகுந்தலா, நேத்ரதான் உள்ளிட்ட நாடகங்கள் என இலக்கியத்தின் பல்வேறு பிரிவுகளிலும் முத்திரை பதித்தார். இவரது படைப்புகளில் தேசப்பற்று, இலக்கியப்பற்று, தியாகத்தின் மகத்துவம் ஆகியவை கருப்பொருளாக அமைந்திருக்கும். நீண்ட கதைகளையும் எழுதினார் எழுதியுள்ளார். இவரது நாடகங்களில் பெரும்பாலானவை சரித்திர நாடகங்கள். இவர் சிறந்த பத்திரிகையாளரும் கூட. யுவக் என்பது உட்பட ஏறக்குறைய ஒரு டஜன் பத்திரிகைகள், இதழ்களை வெளியிட்டிருக்கிறார்.
சமூக சேவையிலும் தீவிரமாக ஈடுபட்டு வந்தார். சமூகத்தின் ஏற்றத்தாழ்வுகளை அகற்றும் நோக்கில் தனது பத்திரிகைகளில் பல கட்டுரைகளை எழுதி வந்தார். சமத்துவ சமுதாயம் அமைய வேண்டும் என்ற தியாகம் தாகம் கொண்டிருந்தார். மாநிலங்களவை உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். எளிமையின் வடிவம், உயர்ந்த சிந்தனையின் சிந்த உயர்ந்த சிந்தனையுடன் வாழ்ந்தவர். புரட்சி வீரர், உன்னதமான தேசபக்தர், தலை சிறந்த இலக்கியவாதி, சிறந்த பத்திரிகையாளர் என்று போற்றப்பட்டார். சிறந்த படைப்பாளியும் மனிதநேய மனிதநேய மிக்கவருமான ராம்விருக்-ஷ பேனிபுரி அறுபத்தொன்பது வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் மறைந்தார். இவரது நினைவை போற்றும் வகையில் மத்திய அரசு தபால் தலை வெளியிட்டது தபால் தலை வெளியிட்டது. பீகார் மாநில அரசு இவரது பெயரில் இலக்கிய விருது வழங்கி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பதிதோங் கே தேஷ்மே மற்றும் அம்பபாலி உள்ளிட்ட நாவல்கள், மாட்டி கி மூர்தே கதை தொகுப்பு, சிதா கே ஃபூல், லால் தாரா, கைதி கி பத்னி, கெகு அவுர் குலாப் உள்ளிட்ட கட்டுரைகள், சீதா கி மான், சீதா கே ஃபூல்ன்றது கட்டுரை, சீதா கி மான் அப்படின்றது நாடகம். நாடகத்தை பாருங்க. சீதா கி மான், சங்கமித்ரா, அமர்ஜோதி, சகுந்தலா, நேத்ராதான் இதெல்லாம் பண்ணியிருக்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பதில் பிறந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் மறைந்திருக்கிறார். முக்கியமான ஒரு ஆளுமை, விடுதலை வீரர், பீகார்கார் ராம்விருக்-ஷ பேனிபுரி. நன்றி, வணக்கம்.